சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா பிரயாஸ் என்று சொல்லியிருக்கின்றார்களுக்கு பிரதமரினுடைய சார்பாகவும் அண்ணாமலையின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். தொடர்ந்து இன்று திருப்பூர் சாமுண்டிபுரம் கல்லூரி சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்ட அவர் பொதுமக்களிடம் மத்திய அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு என பாஜக சார்பில் முன்வைக்கப்பட்டுள்ள நூறு வாக்குறுதிகளையும் பொதுமக்கள் மத்தியில் கொண்டு சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர் சாமுண்டிபுரம் பகுதியில் உள்ள மசூதி முன்பாக நின்று கொண்டிருந்த இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து அவர்கள் மத்தியில் பேசிய வேட்பாளர் சுதந்திரத்திற்கு பிறகு இஸ்லாமியர்களுக்காக ஹஜ் மானியத்தை வழங்கியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி எனவும், பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்தவரையில் அனைவருடனும் இணைந்து அனைவருக்கும் வளர்ச்சி என்ற கொள்கையில் பணியாற்றி வருவதாகவும் பேசினார்.
சகோதரருக்காக இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தான் போகணும். அனைவருடனும் சேர்ந்து அனைவருக்குமான வளர்ச்சி என்று சொல்லியிருக்கின்றார்கள். சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா பிரயாஸ் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உங்களுடைய ஒரே ஒரு கருத்தை மட்டும் உங்களுடைய பதிவுக்காக சொல்லுகின்றேன். ஹஜ் மானியம் இதுவரைக்கும் சுதந்திரத்திற்கு பிறகு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஹஜ் மானியம் இதுவரைக்கும் எந்த அரசாங்கமும் கொடுத்தது கிடையாது. நம்முடைய சவுதியில இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு தெரியும், அந்த சவுதியினுடைய மன்னருக்கு மிகவும் பிடித்த ஒரு தலைவர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். அங்கே அழைத்து இரு பெரு தலைவர்கள் ஒரு சகோதரர்களாக இருக்கக்கூடிய அந்த காட்சியை சவுதியிலே இருக்கக்கூடிய பத்திரிகையிலே முதல் பத்திரிகையிலே நாம் பார்க்கின்றோம். அற்புதமாக இணைந்து சகோதரர்களாக இணைந்து நாம் அத்தனை பேரும் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். பிரதமரை பொறுத்த வரைக்கும், அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் எல்லோருடனும் சேர்ந்து எல்லோருக்குமான வளர்ச்சி தான் எங்களுடைய தாரக மந்திரம். அதனாலே உங்களுடைய அன்பிற்கினிய சகோதரர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுடைய வாழ்க்கையிலே மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நாளை என்னுடைய உங்களுடைய திருநாளுக்கு பிரதமரினுடைய சார்பாகவும் அண்ணாமலையின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.